கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிதி நிலைமை. கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், சேமிப்பு, வரவு செலவு, லாபம், முதலீடு, செல்வ வளர்ச்சி போன்றவற்றை தீர்மானிக்கும் கிரகங்கள் முறையாக புதன், குரு மற்றும் சனி பகவான் ஆகும். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் நிதி நிலைமையை கையாளும் விதம் பொருளாதாரம் மற்றும் பணம் போன்ற விஷயங்களில் அதற்கு பாதுகாப்பு முக்கியம், வேண்டிய வளர்ச்சி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்தாலும் கூட எல்லாவற்றையும் பொருளாதார கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் அறிவுபூர்வமான அணுகுமுறையோடு இருக்கக்கூடியவர்கள். லக்னாதிபதி சனி பகவானே பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதி ஆவதால் பணம் விஷயத்தில் கஞ்சத்தனம் காட்ட மாட்டார்கள். நியாயமான தேவை செலவுகள் செய்யக்கூடியவர்கள். வருமானம் சார்ந்து மற்றும் பட்ஜெட் என போடக்கூடிய திட்டங்களுக்கும் கிடைக்கக்கூடிய பிரதிபலனுக்கும் இடையே முரண்பாடு தான் இருக்கும். அதாவது ஒன்று மிக அதிகமாக இருக்கும் அல்லது குறைவாக இருக்கும். உதாரணத்திற்கு மழை போல. எதிர்கால புண்ணியத்திற்காக தர்மத்திற்காக எடுத்து வைக்கக்கூடிய குணம் இருக்கலாம். புதன் மற்றும் குரு பகவான் நல்லவிதமாக இருந்தால் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். மேலும் நிதி பொருளாதாரம் சார்ந்த கணக்குகள் மற்றும் வர்த்தகம் சார்ந்த தொழில்களில் திறமையாகவும் சம்பாதிக்கலாம்.